திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம்.
சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
துணையே.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் திருமூல நாயனார்.
திருமுறை 10ஆம் திருமுறை, 10ஆம் திருமுறை திருமந்திரம்
அவருடைய திருமந்திரம் 10ஆம் திருமுறையாக வருது. இந்த 10ஆம் திருமுறையில் 3ஆம் தந்திரம் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது. அதில் 3 நியமம். இப்போ நம்ம அவர் அருளி செய்த ஒரு பாடலை பாடுவோம்.
மூணாம் பதிகம்.
உள்ளம் பெருங்கோயில் ஊன் உடம்பு ஆலயம் வள்ளற் பிரானுக்கு வாய் கோபுரவாசல் தெல்ல தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் கள்ள புலனைந்தும் காலா மணிவிளக்கு அப்படின்னுட்டு சொல்கிறாரு. இந்த உள்ளம்ன்றது பெரும் கோயில். அது இந்த ஊன் உடம்பு, இந்த உடம்பு தான் அதுக்கு ஆலயம். வள்ளற் பிரானுக்கு அங்கே இருக்கிற அந்த உள்ளே இருக்கிற அந்த ஜீவன் சிவலிங்கத்துக்கு வாய் தான் கோபுர வாசலாம். அப்படி ஒரு அழகான இந்த கள்ள புலனைந்தும் 5 புலன்களும் நமக்குள்ளே இருக்குது. அந்த கள்ள புலனைந்தும் காலா மணி விளக்கே அப்படின்னு சொல்லி அருமையாக நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. இதை கொடுத்தவர் திருமூலர் நாயனார். இப்போ இன்னைக்கு நாம் 3ஆம் தந்திரத்தில் 3 நியமம். இப்போ நியமத்தில் என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா எங்களை மாதிரி தெரியாதவங்களுக்கும் இந்த பதிவு போய் சேரணும்னு போடுறோம். இதை பார்த்து குறை கூறாதீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்சிற்றம்பலம். திருமூல நாயனார் அருளி செய்த 3ஆம் தந்திரம் 3 நியமம். ஆதியை வேதத்தின் அப்பொருளானை சோதியை ஆங்கே சுடுகின்ற அங்கியை பாதியுள் மன்னும் பராசக்தியோடுடன் நீதியுணர்ந்து நேமத்தனாமே.
ஜோதி
தூய்மை அருளூன் சுருக்கம் பொறை செவ்வை வாய்மை நிலைமை வளர்த்தலே மற்றிவை காமம் களவு கொலையென காண்பவை நேமி இறைந்து நேமத்தனாமே. தவம் செபம் சந்தோடம் ஆத்திகம் தானஞ் சிவன்றன் விரதமே சித்தாந்த கேள்வி மகஞ்சிவ
ஆத்திக
பூசையுன் மதி சொல்லீர் 5 நிவம் பல செய்யின் நியமத்தனாமே. அவங்க பூஜை புனஸ்காரமெல்லாம் பண்ணுவாங்க. சிவபூஜை பண்ணுறதுன்றது பெரிய வேலை. அதுக்கான நியமனமெல்லாம் பண்ணுவாங்க. அதையெல்லாம் சொல்கிறாரு. அதையெல்லாம் நம்ம அந்த அளவுக்கெல்லாம் பண்ண முடியாது. நானும் சிவபூஜை தான் பண்ணுறேன். அந்த அளவுலாம் நான் பண்ணுறது கிடையாது. அவங்க அதுக்குன்னு அந்த உக்காந்துட்டா, அந்த பூஜையில் உக்காந்துட்டா எழுந்துக்கவே கூடாது. எல்லாம் எடுத்துன்னு வந்து வச்சுக்கிட்டு அதுக்கு முடிஞ்சால் அதுக்கு ஒரு சிஷ்யரும் வேணும். எதையாவது நம்ம மறந்துட்டோம்னா எழுந்து போய் எடுக்கக்கூடாது. அந்த பூஜை ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பமாயிடும். அந்த மாதிரி அந்த ஞாம நிஷ்டையெல்லாம் கடைப்பிடிக்கிறவங்க இப்படியெல்லாம் செய்கிறாங்கன்றத சொல்கிறாரு நம்ம திருமூலர்.
திருவாபுரி
ஆதியை வேதத்தின் அப்பொருளானை சோதியை ஆங்கே சுடுகின்ற அங்கியை பாதியுள் மன்னும் பராசக்தியோடுடன் நீதியுணர்ந்து நியமத்தனாமே. தூய்மை அருளூன் சுருக்கம் பொறை செவ்வை வாய்மை நிலைமை வளர்த்தலே மற்றிவை காமங்களவு கொலையென காண்பவை நேமி இறைந்து நியமத்தனாமே. தவம் சபம் சந்தோடம் ஆத்தீகன் தானன் சிவன்றன் விரதமே. சித்தாந்த கேள்வி மகஞ்சிவ பூஜையுன் மதி சொல்லீர் 5 நிவம் பல செய்யின் நியமத்தனாமே. இந்த அஞ்சும் செய்கிறவங்க, சிவபூஜையை செய்கிறவங்கெல்லாம் நியமத்தனாமே அப்படின்னு சொல்லி இந்த நியமத்தில் கொடுத்துருக்காரு. இப்படியெல்லாம் 10ஆம் திருமுறைன்னு ஒன்று இருக்குதுன்னு தெரியுமா? இதையெல்லாம் பாடி நம்ம சிவபெருமானுடைய திருவருளை பெறணும். திருமூலர் அழகாக அருளி செய்திருக்காரு. இந்த பாருங்க, இது நானாக எடுக்கலை, அவராக கொடுத்தது. நீங்கள் இதை படிக்க போகிறீங்க, இதெல்லாம் நீங்கள் பண்ணலைன்னா கூட பரவாயில்ல. இந்த என்னை ஒருத்தவங்க கேட்டாங்க, பற்றற்று இருங்கன்னு. எப்படி பார்த்தீங்களா? ஊன் உடம்பு ஆலயம். திருமூலர் சொல்கிறார், உடல் வழங்குங்க, உடலை நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்குங்க. உடல் வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன், அப்படி உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கணும். இந்த ஊன் உடம்பு, இந்த சோத்தால் அடித்த இந்த பிண்டம் தான், இந்த உடம்பு தான் ஆலயம்ன்றார். இந்த மனம்தான் கோயிலுன்றார். இதுக்குள்ளே இருக்கிற சிவன் ஜீவன் தான் சிவலிங்கம்ன்றார். எவ்வளோ அருமையாக சொல்கிறார் பார்த்தீங்களா? ஊன் உடம்பு ஆலயம், வள்ளல் பிரானுக்கு வாய் கோபுர வாசல், இந்த வாய் தான் கோபுர வாசல் அப்படின்றாரு. அதனால் இந்த உடம்பை அவ்வளோ ஆரோக்கியமாக பார்த்துக்குங்க, அழகு பண்ணிக்குங்க. சிவபெருமானையே நினச்சி ஆடவர்கள்லாம் சிவபெருமானாக நினச்சி, பெண்கள்லாம் அம்பாளை நினச்சி, சக்தி இல்லாமல் சிவம் இல்லை, சிவம் இல்லாமல் சக்தி இல்லை, சிவமும் சேர்ந்து சக்தியும் சேர்ந்தது தான் இந்த உலகையே ஆளக்கூடியது. வெறும் சிவம் மட்டும் இருந்தால் அது சவமாக இருக்கும். சக்தியோடு சேர்ந்தால் தான் இயங்கக்கூடியது. அந்த சிவபெருமானை நடராஜ பெருமானை வேண்டி வணங்கி அந்த ஐந்து ஐந்து நிவம்பல அப்படின்னு இருக்கார் பாருங்க. அது மாதிரி நடராஜ பெருமானுக்கு அந்த ஐந்தும் தான் நம்மளை காத்து ரட்சித்து அருளி அழித்து கொடுக்கக்கூடியது. அவர் இல்லைன்னா வேற எதுவும் இல்லை. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும். எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.